திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
பத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 9ஆம் திருமுறையாக திருவிசைப்பா திருமாளிகைத்தேவர் அருளி செய்தது. 9ஆம் திருமுறை திருமாளிகைத்தேவர் அருளி செய்த திருவிசைப்பா.
கோயில் ஈசன்
4 இணங்கிலா ஈசன்.
ஈசன்
உங்களுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
9ஆம் திருமுறை 4 இணங்கிலா ஈசன் திருவிசைப்பா திருமாளிகைத்தேவர் அருளி செய்தது. இணங்கிலா ஈசன் நேசத்து இருந்த சித்தத்தினேற்கு மணங்கொள் சீர் தில்லை வாணன் மன அடியார்கள் வன்மை குணங்களை கூறாவீரில் கோரை வாய் பீரல் பிண்ட பிணங்களை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. எட்டு உருவிரவி என்னை ஆண்டவன் ஈண்டு சோதி விட்டிலங்கு அலங்கள் தில்லை வேந்தனை சேர்த்திலாத துட்டரை தூர்த்த வார்த்தை தொழும்பரை பிழம்பு பேசும் பிட்டரை காணா கண் வாய் பேசாத பேய்களோடே. அருள் அருள் தீரல் செம்பர் ஜோதி அம்பலத்து ஆடுகின்ற இருள் திரள் கண்டத்து எம்மான் இன்பருக்கு அன்பு செய்யா அரட்டரை அரட்டு பேசும் அழுக்கரை கழுக்கலாய பிரட்டரை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. துணுக்கு என அயனும் மாலும் தொடர்வரும் சுடராயிப்பால் அணுக்கருக்கு அணிய செம்பொன் அம்பலத்தடிக்கே அல்லா சிணுக்கரை செத்தல் கொத்தை சிதம்பரை சீத்தை ஊத்தை பிணுக்கரை காணா கண்வாய் பேசாத பேய்களோடே. திசைக்கு மிக்கு உளவு கீர்த்தி தில்லை கூத்துகந்து தீய நசிக்க வெந்நீரு அது ஆடும் நமர்களை நணுகா நாய்கள் அசிக்க ஆரியங்கள் ஓதும் ஆதரை பேதாவாத பிசுக்கரை காண கண்வாய் பேசாது அப்பேய்களோ. ஆடரவு ஆட ஆடும் அம்பலத்து அமுதே என்னும் சேடர் சேவடிகள் சூடா திருவிழா உருவினாரை சாடரை சாட்கை மோட சழக்கரை பிழைக்க பிற்க பேடரை காணா கண் வாய் பேசாத பேய்களோடே. உருக்கியன் உள்ளத்துள்ளே ஊரலம் தேரல் மாறா திருக்குறிப்பு அருளும் தில்லை செல்வன் பால் செல்லும் செல்வுயில் அருக்கரை அல்லல் வாயா கல்லறை அவியாய் பாவ பெருங்கரை காணா கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. செக்கர் ஒத்து இரவி நூறு ஆயிரத்திரள் ஒப்பாம் தில்லை சொக்கர் அம்பலவரின் சுருதியை கருத மாட்டாயக்கரை குண்டாமிண்ட எத்தரை புத்தர் ஆதி பொக்கரை காணா கண்வாய் பேசாத பேய்களோடே. எச்சனை தலையை கொண்டு சென்றடித்து இடபம் ஏறி அச்சம் கொண்டமரர் ஓட நின்ற அம்பலவர்க்கு கல்லா கச்சரை கல்லா பொல்லா கயவரை பசுநூல் கற்கும் பிச்சரை காணா கண்வாய் பேசாது அப்பேய்களோடே. விண்ணவர் மகுட கோடி மிடைந்து ஒளிர்மணிகள் வீசும் அண்ணல் அம்பலவன் கொற்ற வாசலுக்கு ஆசையில்லா தென்னரை தெருளா உள்ளத்து இருளரை திட்டை முட்டை பெண்ணரை காணா கண்வாய் பேசாது அப்பேய்களோடே.
சிறப்புடை அடியார் தில்லை செம்பொன் அம்பலவர்க்கு ஆளாம் உரைப்பு உடை அடியார் கீழ் கீழ் உரைப்பார் சேவடி நீடாந்திறப்பொடு பிறப்பேனுக்கே இனியராய் மீண்டும் மீண்டும் பிறப்பறை காணா கண்வாய் பேசாத பேய்களோடே.
சிறப்புடையார் தில்லையம்பொன் அம்பலவார்க்கு உரைப்பு உடையடியார்க்கு ஈடார் இறப்போடு பிறப்பினுக்கே இனியராய் மீண்டும் மீண்டும் பிறப்பறை கண்வாய் பேசாது பேய்களோடே.
இனியராய் மீண்டும் மீண்டும் பிறப்பறை காணா கண்வாய் பேசாத பேய்களோடே.
அதை பேசாது பேய்களோடே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
11 பாடல்கள். திருவிசைப்பா திருமாளிகைத்தேவர் அருளி செய்தது.
அருளியது கோயில்
எவ்வளோ இனிமையாக இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா?
இணங்கில்லா ஈசன்
அந்த இணங்கிலா ஈசனை நாம் தொழறதுக்கான அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இதை பாடி அந்த சிவபெருமான தில்லை நடராஜனை வழிபாடு பண்ணுங்க.
தடை
அருமையான ஒவ்வொரு அடியும் அப்படி. செக்கர் ஒத்து இரவி நூறு ஆயிரத்திரள் ஒப்பாம் தில்லை சொக்கர் அம்பலவர் என்னும் சுருதியை கருதா மாட்டா எக்கரை குண்டாம் மிண்ட எத்தரை புத்தர் அதி பொக்கரை காணா கண்வாய் பேசாத அப்பேய்களோடே. அருமையான பாடல் பாருங்க. எவ்வளோ அத்தனை அவ்வளவும் பொக்கிஷம். எச்சனை தலையை கொண்டு செண்டடித்து இடபம் ஏறி
ஏறி
அச்சம் கொண்டு அமரர் ஓட நின்று அம்பலவர்க்கு கல்லா கல்லா கச்சரை கல்லா பொல்லா கயவரை பசுநூல் கற்கும் பிச்சரை காணா கண் வாய் பேசாது அப்பேய்களோடே.
அமரர் நின்று அம்பலவருக்கு எல்லா கச்சல் எல்லா பொருள் புலவரை நூல் பசுநூல் கற்கும் கண்வாய் அது அப்பேய்களுடைய
அருமையான பாடல். அப்படி பொறுமையாக கேட்டு பாருங்க. அவ்வளோ அழகான விளக்கம் நிறைந்த, நம்ம பாட பாட நம்மளுக்கு அப்படியே புரியும். அவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காரு. உருக்கி என் உள்ளத்துள்ளே ஊரல் அம் தேரல் மாறா திருக்குறிப்பு அருளும் தில்லை செல்வன் பால் அருக்கரை அல்லல் வாயா கல்லறை அவியா பாவம் பெருக்கரை காணா கண் வாய் பேசாது.
திருக்குறிப்பு அருளும் தில்லை செல்வன் பால்
அந்த சிவபெருமான அப்படியே அந்த தில்லை சிற்றம்பலத்தை இவரே சொல்லுவார், திருநாவுக்கரசரே சொல்லுவார்.
பேசாது
அந்த நடராஜரை பார்க்கும்போதெல்லாம் வாப்பா எப்பப்பா வந்த அப்படின்ற மாதிரியே இருக்குமா அந்த முக பாவனை. அப்படி ஆற்று ஆற்று சொல்லுவார் நம்ம திருநாவுக்கரசர். அந்த மாதிரி அவருடைய திருக்குறிப்பு அருளும் தில்லை, அந்த என்ன சொல்கிறாரு என்ன சொல்கிறாருன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக சொல்லுவார். என்னை பார்த்தா என்ன சொல்கிறாரு, உங்களை பார்த்தா என்ன சொல்கிறாரு, போய் பாருங்க சிதம்பரம் தில்லை நடராஜர் என்ன சொல்கிறாருன்னு அதை அருமையாக சொல்கிறார். ஊரல் அம் தேரல் மாறா திருக்குறிப்பு அருளும் தில்லை செல்வன் பால் செல்லும் செல்வியில் அருக்கரை அல்லல் வாயா கல்லறை அவியா பாவ பெருக்கரை காண கண் வாய் பேசாது அப்பேய்களோடே அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு.
வாயா கல்லறை பாவம் கரை காணா கண் வாய்
இந்த சமணர்களை பற்றியும் அந்த எச்சனை பற்றியும் அருமையான பதிகத்தை கொடுத்துருக்காரு நம்ம திருமாளிகைத்தேவர். எங்களுக்கு நால்வரே தெரியாது, தெரியா போனால் பரவாயில்ல, இப்படியெல்லாம் பாடுறதை கேளுங்க, தெரிஞ்சுக்குங்க.
பார்த்தா தெரிஞ்சுக்க கேட்டுக்க கேட்டுக்கங்க.
நால்வரை பற்றி சொல்கிறத கேட்க கேட்க உங்களுக்கே தானாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற அக்கறை வரும். நால்வரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு 12 திருமுறைகளும் தெரிய வரும். அப்பர், சுந்தர், சம்பந்தர், மாணிக்க வாசகர்னு 4 பேரை போய் பார்ப்போம். 4 பேரை போய் பார்க்க பார்க்க அவங்கள பற்றி பாடும்போது 12 திருமுறைகளும் தெரியும்.
9ஆம் திருமுறை
அதில் 9ஆம் திருமுறையில் திரு மாளிகை தேவர், இன்னும் காரைக்கால் அம்மையார், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு 12 திருமுறைகளை அப்படி அருளி செய்திருக்காங்க.
திரு மாளிகை தேவர்
அதையெல்லாம் கேட்டு பாடி பலன் அடைங்க. எங்களுக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை. இது மாதிரி உங்களுக்கு எளிமையாக கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. திருமாளிகைத்தேவர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.